எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், ஐயா அவர்கள்தான் எனக்கு ஜோதிட விதிகளை கல்வெட்டாக இதயத்தில் பதித்து வைத்தவர். மேலும் பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல்ல உலகத்திற்கு சமர்ப்பிப்பதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். குரு பார்வைக்கு பலன் இருக்கிறதா? குரு பார்க்க பலன் மாறுபடுகிறதா என்பதுதான் இன்றைய சிந்தனையின் சிதறல். துய்ய கேரளம் என்கின்ற நூலிலே குரு பார்க்க பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் குரு பார்த்தாலும் குருவினுடைய இயற்கை தன்மைக்கேற்ப மாறுபடுகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த ஜாதகத்தின் வழியே நாம் குருவினுடைய பார்வையை உறுதி செய்து கொள்ளலாம். ஜாதகர் பிறந்த தேதி இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அதிகாலை நாலு மணி, கரூர் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மீன லக்னம், லக்னத்தில் புதன் கேது, இரண்டில் சூரியன், மூன்றில் சுக்கிரன், நான்கில் செவ்வாய், ஏழில் ராகு, ஒன்பதில் குரு, பத்தில் சந்திரன் சனி மாந்தி. நவாம்ச லக்னம் துலா லக்னம், இரண்டில் புதன், மூன்றில் கேது, ஐந்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சந்திரன், ராகு மாந்தி மிதுனத்தில், சூரியன் சுக்கிரன் கடகத்தில், குரு சனி சிம்மத்தில். ஜாதகர் மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. கேது திசை நாலு வருடம் நான்கு மாதங்கள் பத்தொன்பது நாள் இருந்திருக்கு. இவர் இருபத்தி ஐந்து மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஒரு விபத்தை சந்திக்கிறார். வாகன விபத்தை, உயிருடன் இருக்கிறார். அதற்கு என்ன காரணம் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். லக்னாதிபதி குரு ஒன்பதில் இருக்கிறார். இருந்தும் ஏன் இது நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதற்கு நாம் எதை அடிப்படையாக எடுக்கிறோம் என்றால், விபத்து ஏற்பட்டது வாகனத்தால். இன்றைய இளைஞர்கள் இரு சக்கரமோ நான்கு சக்கரமோ காற்றில் சீறி பறக்கிறார்கள். ஆனால் அவர்களை பெற்ற பெற்றோர்கள் இதயத்தில் தீயை சுமந்து இருக்கிறார்கள். ஜோதிடத்தை நம்புங்கள், நம்பாமல் போங்கள். ஜோதிடரை நம்புங்கள், நம்பாமல் போங்கள். மாற்று கருத்து வேண்டாம். ஆனால் தாய் தந்தையரை சிறிது கவனத்தில் எடுத்து இதயத்தில் நிரப்புங்கள். உலகத்தில் தன் மகனோ மகளோ கெட்டு போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தாய் தந்தையர் ஒருவரும் இல்லை. எனவே பெற்றோர் சொல் வேதம், அம்மா சொல் வேதம், அப்பா சொல் வேதம். இவர்களை தவிர மற்றவர்கள் சொல்லும் சொல்லலாம் அப்போதைக்கும். ஆனால் எப்பொழுதும் நிலையாக நிலைத்திருப்பது தாயின் அன்பு, தந்தையின் அன்பு. இந்த ஜாதகர் பார்க்குறோம், வாகன விபத்து ஏற்பட்டது, சந்திர திசை, சனி புத்தி, குரு அந்தரம். எப்பொழுதுமே எங்களுடைய குருநாதர்கள் இருவரும் சொல்லுவாங்க, திசையை ஒட்டி தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். அதுக்கு எதெல்லாம் முக்கியம் ஒன்று ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சந்திரன் ஐந்தாம் அதிபதியாக வந்து ஜென்ம சத்துருடன் கூடி மாந்தியுடன் கூடி பத்தில் அமர்ந்திருக்கிறார். அம்சத்தில் சந்திரன் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்று சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறார். சுக்கிரன் லக்னத்திற்கு மூன்றில் மறைகிறார், ராசிக்கு ஆறில் மறைகிறார். சுக்கிரன் வாகன காரகன், வாகன அதிபதி சுக்கிரன் பாவகர்த்தாரி யோகத்தில் அமர்ந்திருக்கிறார். எப்படி அமர்ந்திருக்கிறார்? ஆறாம் அதிபதி சூரியன் மேசத்தில், அடுத்தது சுக்கிரன், அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாயை சனி பகவான் பார்க்கிறார். பாவகர்த்தாரி யோகம் எப்படி பலம் பெறுகிறது பாருங்க. ஆறாம் இடத்ததிபதி ஒரு புறம், இன்னொரு பக்கம் இருக்கிற செவ்வாயை, விபத்துக்கு காரகன் செவ்வாயை மாரகத்தை தருவதில், மரணத்தை நிலைநிறுத்துவதில் துலாக்கோலாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம சத்துருடன் கூடி பார்க்கிறார். சுக்கிர பகவானை குரு பார்க்கிறார், லக்னாதிபதி பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? வக்ரம் பெற்று பார்க்கிறார்.
எங்கிருந்து பார்க்கிறார்? செவ்வாயினுடைய வீட்டிலிருந்து பார்க்கிறார். சுக்கிரன் குரு சமசப்தமமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரம் பெற்றால் என்ன பலன் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கிறது. அல்லது உங்கள் குருநாதர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாகனக்காரகனான சுக்கிரனை குரு பகவான் வக்ரம் பெற்று பார்ப்பதனால் குரு அந்தரத்தில் வாகனத்தில் இவருக்கு ஒரு விபத்து நிகழ்ந்தது. அதனால் ஒரு உடல் உறுப்பு இழந்துட்டார். உயிரோடு இருக்கிறார். காரணம் காரணம் லக்னாதிபதி ஒன்பதில் பலம் பெறுகிறார். உபய லக்னத்துக்கு பாதகாதிபதி புதன் கேதுவுடன் சேர்ந்து லக்னத்தில் இருக்கிறார். அப்போ அந்த பாதகாதிபதியை குரு பகவான் பார்க்கிறார். அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எட்டாம் அதிபதி சுக்கிரனை லக்னாதிபதி பார்க்கிறார். ஐந்தாம் அதிபதி சந்திரன் ஆயுள்காரகனான சனி பகவானுடன் சேர்ந்திருக்கிறார். இதெல்லாம் ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு விதிகள். ஏன் விபத்து நடந்தது? இன்று பலரும் வாகனம் வா வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்குறாங்க. வாகனம் வாங்குவதற்கு வாகனம் என்றாலே நாலாம் இடம் நாலாம் அதிபதி சுக்கிரன் பார்க்கணும். அந்த திசையை ஒட்டி பலனை சொன்னால் வெற்றி அடையலாம், எங்கள் குருநாதர் வாக்கு. அப்போ வாகனம் பற்றி ஒரு பாட பாடல்னா ஜாதக அலங்காரம் எழுநூற்றி நாற்பதாவது பாடல் மனப்பாடம், அது எடுத்து பாருங்க. தீதெனும் வியமாரெட்டினில் அதிபன் இவர்களின் பலன்கள் இல்லா போதுரும் தனக்கே அவன் மகாதசையில் பொருந்திய கண்ட காலமதாம். ஈதெனில் வியமாரெட்டில் அதிபன் மேவிய திசைகளும் கூடி ஏதுரு நடக்கும் அவர் திசை அந்த இயல்புடன் கண்ட காலமாம். அப்போ ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்கள் மனிதனுக்கு வாழ்வை புரட்டி போடுகிற ஆற்றலை கொடுக்கக்கூடிய இடங்கள். எழுநூத்தி நாற்பதாவது பாடல் ஜாதக அலங்காரம். இதை தவிர வாகன விபத்துக்கு ஒரு பாட்டு இருக்கு. ஜாதக அலங்காரம் எழுநூத்தி பதினைந்தாவது பாடல். கண்ட எட்டாமாதி வாகனாதிபதியினை கலந்து பனிரெண்டு ஆறு எட்டில் மிண்டிய நீசர் சத்துரு மனையில் மேவிய வாகனங்களால் மரணம். இங்க பாருங்க, சந்திரன் ஐந்தாம் அதிபதி கேதுவனுடைய சாரத்தில் இருக்கிறார். சந்திர திசையில சனி புத்தி, குரு அந்தரம். சனி யாரு சாரங்க? சுக்கிரன் சாரம். கண்ட எட்டாமாதி சனி சுக்கிரன் சாரம். சந்திரன் ஜென்மச்சத்துருடன் கூடி திசையை நடத்துகிறார். அப்ப எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டிருது. கண்ட எட்டாமாதி வாகனாதிபதியினை கூடி, அப்போ சந்திரன் சனியோடன் சேர்ந்திருக்கிறார். சனி பகவான் சுக்கிரன் சாரம்.
இப்படி பாட்டு இருக்கு. ஆயில் இருக்கு இவருக்கு. ஆயில் தீர்க்கத்துக்கு தான் நம்ம விதிகள் பேசிட்டோம். சரி, உடல் ஊனத்துக்கு என்ன பாட்டு? ஜாதக அலங்காரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. கண்ட தேய்பிறை சூரியன் காரிசை மண்டில் நால்வரும் நாலெட்டில் வந்துர பண்டு நல்லவர் பாராதிடில் கைகள் கை கால் துண்டமாகி துயரின் மடிந்திடும் அப்படிங்கிறாங்க. கண்ட தேய்பிறை, இவர் தேய்பிறையில பிறந்திருக்கிறார். சூரியன் காரிசை மண்டில் நால்வரும் நாலெட்டில் வந்துர, நாலாம் இடத்தில் உள்ள செவ்வாயை சந்திரன் சனி பார்க்கிறாங்க. தேய்பிறை இருக்கு. இதுல சூரியன் எப்படி சம்பந்தப்படுகிறார்? சூரியன் கேது சாரம், சந்திரனும் கேது சாரம். இதுதான் ஒரு பாடலை படித்தால் பாடலில் உள்ள விளக்கங்கள் புத்தகத்தில் இருக்கும். விதி விளக்கங்களும் நுட்பங்களும் குருநாதர் தாழ்பணிந்து கிடை கேட்டால் கிடைக்கும். கண்ட தேய்பிறை சூரியன் காரிசை மண்டில் நால்வரும் நாலெட்டில் வந்துர பண்டு நல்லவர் பாராதிடில் கைகால் துண்டமாகி துயரின் மடிந்திடுமேங்கிறார். அந்த உறுப்பு நம்மளை விட்டு போயிடும். லக்னாதிபதி வலுவில்லை, அஷ்டமாதிபதி வலுவில்லை என்றால் மரணம் நிச்சயம். ஏனென்றால் ஒரு திசைக்கு பலனை சொல்கிற பொழுது எப்படியெல்லாம் பலனை சொல்லணும் பாருங்க. இங்க இருக்கிற குரு லக்னாதிபதி பத்தாம் அதிபதி சுக்கிரனை பார்த்தாலும் கூட குருவுக்கு அஸ்தங்கம், நீசம், வக்ரம், தீய ஆதிபத்தியங்கள் வந்திருந்தால் குருவினுடைய பார்வையை நாம் விலக்கி வைத்துவிட்டு ஜாதகம் சொல்கிற பொழுது அற்புதமாக பலனை நாம் நெருங்க முடியும். இது எங்களுடைய குருநாதர் வாக்கு. எனவே இளைஞர்களாக இருக்கிறவர்கள் சீறி பாய்கிற வண்டி வாகனத்தை சிந்தாமல் சிதறாமல் சக்தியை சேமித்து வைத்தால் வாழ்க்கையில் நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொள்ளலாம். எனவே குரு பார்வை இருந்தும் குரு அந்தரத்தில் வாகன விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பதால் குரு பார்வையை நாம் கவனித்து தீர்க்கமாக பலன் சொல்ல வேண்டும் என்பது நிச்சயம். சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து கோச்சாரமும் அந்த தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற எங்கள் குருநாதரின் வாக்கு இந்த ஜாதகத்தால் திரும்பவும் மெய்ப்பிக்கப்படுகிறது. பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர்களின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.